ஜூன் ஐந்து. இதே நாளில் வெளியான அபார படைப்புகள். ஜி என் ரங்கராஜன் இயக்கத்தில் இசைஞானியின் இசையில் கமலின் நடிப்பில் வெளியான Kadalmeengal எண்பத்து ஒன்றிலும், பி வாசு இயக்கத்தில் ராதாரவி தயாரிப்பில் வெற்றி படைப்பாய் மலர்ந்த Idhunammabhoomi தொன்னூற்றி இரண்டிலும் கதை, திரைக்கதை, வசனம், நடிப்பு மட்டுமின்றி முதல் படமாய் Arjun ஏ இயக்கிய வெற்றி திரைப்படம் Sevagan தொன்னூற்றி இரண்டிலும், ராசு மதுரவன் இயக்கத்தில் ஆகச் சிறந்த இயக்குநர்களே நடிகர்களாய் மாறிய Mayandikudumbathar என அனைத்து படக்குழுவினரையும் வாழ்த்தி மகிழ்கிறது Jaya Max தொலைக்காட்சி. ஆகச் சிறந்த படைப்புகள் மலர்ந்த நாள். தனுஷ் வெற்றிமாறன் தயாரிப்பில் எம் மணிகண்டன் இயக்கத்தில் டொராண்டோ இன்டர்நேஷனல் ஃபெஸ்டிவல் மற்றும் மிக பெரும் வரவேற்பை பெற்ற சிறந்த திரைப்படம், நடிப்பு என இரண்டு தேசிய விருதுகளை வென்ற kaakamuttai
வாழ்வு காக்கா முட்டைதான், கூட்ட விட்டா போட்ட சட்டைதான்.
மற்றும் விக்டர் டேவிட்சன் இயக்கத்தில் Samuthirakani நடிப்பில் வெளியான Budhaninsiripu என இரண்டு திரைப்படங்களுமே இதே நாளில் இரண்டாயிரத்தி பதினைந்தில் ஒன்றாய் வெளியானது. இந்நாளை பகிர்ந்து மகிழ்கிறது Jaya Max தொலைக்காட்சி. பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இரண்டாயிரத்தி பதிமூன்றில் இவன் வேற மாதிரியில் அறிமுகமான முதல் படத்திலேயே சிறந்த நடிகைக்காக பரிந்துரைக்கப்பட்டவர். தொடர்ந்து வேலையில்லா பட்டதாரி என நம் மனதில் பதிந்த நடிகை Surbhi மற்றும் தொன்னூற்று மூன்றில் உழவனில் அறிமுகமாகி சுந்தர புருஷனாய் உள்ளத்தை அள்ளித்தந்த நடிகை Rambha மற்றும் இன்று பிறந்தநாள் கொண்டாடும் அனைவரையும் வாழ்த்தி மகிழ்கிறது Jaya Max தொலைக்காட்சி. thethi sollum seithi.